ஓ சில அனுபவங்கள் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவை. சில ரகசியங்கள் எந்த புத்தகத்திலும் சொல்லப்படாதவை. ஆனால் ஒரு சாதகன் தனது உள்ளே இறங்கும்போது அதே ரகசியங்கள், அதே அனுபவங்கள் அவனுக்குள்ளேயே வெளிப்படுகின்றன. இன்று நாம் ஆக்ஞா சக்கரம் விழிப்படைந்த பிறகு ஒரு சாதகனின் மூன்றாவது கண்ணில் வெளிப்படும் அனுபவத்தை பற்றி பேசுவோம். இது உலகத்தின் வெளிச்சமல்ல, கனவின் ஒளியுமல்ல, ஆனால் ஆன்மாவின் கதவை திறக்கும் ஒரு பிரகாசம். இது சாதாரண ஞானமல்ல, பரமஹம்ச யோகானந்தர் போன்ற மகான்கள் உணர்ந்த உண்மை. இந்த காணொளியை நீங்கள் அமைதியான மனதுடனும் திறந்த இதயத்துடனும் முழுமையாக பார்த்தால் நீங்களும் இந்த ரகசியத்தின் வாயிலுக்குள் நுழைய முடியும். இந்த பயணம் உங்களை தொட்டால் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இந்த அனுபவத்தை தனியாக வைத்திருக்க வேண்டாம், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். காணொளியை லைக் செய்யுங்கள். இந்த ஆழமான தேடலில் எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உள்மன ஆகாயம் மெதுவாக ஒளியால் நிரம்பும் வாயிலுக்குச் செல்வோம். நீங்கள் கண்களை மூடிக்கொள்ளும்போது திடீரென உங்களுக்குள் ஒரு ஒளி பிரகாசித்தால் அந்த ஒளி என்ன? அது வெளியே இருக்கும் பொருள் அல்ல, அது உள்மன ஆகாயம். தியானத்தில் உங்களுக்கு தெரியும் ஒளி ஒரு கனவு அல்ல, அது தெய்வீகமானது. அது ஆன்மாவின் கதவு திறப்பதற்கான ஒரு அடையாளம். நீல, பொன்னிற மற்றும் வெள்ளை ஒளி. இது என்ன? இது ஒரு கற்பனையா அல்லது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறைந்திருக்கும் ஒரு ஆழமான ரகசியமா? பரமஹம்ச யோகானந்தர் முதன் முதலில் தனது கண்களை மூடியபோது ஒரு நீல நிற கோளம் என் முன்னால் மிதந்தது. பிரபஞ்சமே என் பார்வைக்குள் அடங்கிவிட்டது போல் இருந்தது என்று கூறினார். நீங்களும் அப்படி எதையாவது பார்த்திருக்கிறீர்களா? தியானம் ஒரு செயல்முறை மட்டுமல்ல, தியானம் ஒரு கதவு. ஒரு சாதகன் அந்த கதவின் வழியாக உள்ளே செல்லும்போது முதலில் தோன்றுவது ஒளிதான். சிலர் அது நீல நிறம் என்று சொல்கிறார்கள், சிலர் அது தங்கத்தைப் போல் பிரகாசித்தது என்று சொல்கிறார்கள், சிலர் ஒரு வெண்ணிற ஒளியில் நான் தொலைந்து விட்டேன், என் நான் அங்கேயே முடிந்துவிட்டது என்கிறார்கள். இறுதியில் இந்த ஒளி எங்கிருந்து வருகிறது? இது ஆன்மாவின் ஒளியா அல்லது அண்ட ஆற்றலின் அதிர்வா? இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க நாம் நமது ஆக்ஞா சக்கரத்தின் ஆழத்திற்குள் செல்ல வேண்டும். இந்த பயணம் ஒரு சாதாரண மனிதனை ஒரு தெய்வீக ஆன்மாவாக மாற்ற முடியும். ஆனால் இந்த பயணம் அறிவால் மட்டும் நடக்காது, இது அனுபவத்தால் நிகழும். இன்று முதல் நாம் ஒரு பயணத்தை தொடங்குவோம். அங்கு ஒவ்வொரு பகுதியிலும் தியானத்தில் தோன்றும் ஒளியின் ரகசியத்தை புரிந்து கொள்வோம். அந்த ஒளிதான் உங்களது ஆன்மாவின் குரல். எனவே உங்கள் கண்களை திறக்க தயாராகுங்கள். ஆனால் வெளியே பார்க்க அல்ல, உள்ளே பார்க்க. ஏனெனில் இந்த பயணம் வெளிப்புறம் இல்லை, அது உங்களுக்குள் நடக்கும் பயணம். நீங்கள் உள்நோக்கி பார்க்கத் தொடங்கும்போது உங்களின் கவனம் முதலில் யோக மொழியில் ஆக்ஞா சக்கரம் என்று அழைக்கப்படும் புள்ளி மீது விழுகிறது. இது ஒரு கற்பனை இடம் அல்ல, இது உங்கள் புருவங்களுக்கு இடையில் சற்று உள்ளே சற்று மேலே அமைந்துள்ள இடம். அங்கு ஆன்மாவும் உணர்வும் இணைகின்றன. பல நூற்றாண்டுகளாக சாதகர்கள் இந்த புள்ளியில் கவனம் செலுத்தி வந்துள்ளனர். இதுவே தெய்வீக தரிசனங்கள் தொடங்கும் வாயில். இங்கிருந்துதான் முதன் முதலில் நீல, பொன்னிற அல்லது வெண்ணிற ஒளி தோன்றுகிறது. ஆனால் ஆக்ஞா சக்கரம் ஒரு ஆற்றல் மையம் மட்டுமல்ல என்பதை அறிந்து கொள்வது அவசியம். இது உங்களுக்குள் மறைந்திருக்கும் அண்டக்கண்ணின் மையம். அதை மூன்றாவது கண் என்று அழைக்கிறார்கள். இந்த மூன்றாவது கண் மூடப்பட்டிருக்கும் வரை உங்களின் அனுபவங்கள் வெளி உலகத்திலேயே இருக்கும். வடிவம், நிறம், பணம், உறவுகள். ஆனால் இந்த கண் திறக்கும் போது முதன்முறையாக வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட உலகத்தை நீங்கள் காண்கிறீர்கள். பரமஹம்ச யோகானந்தர் ஒரு சாதகன் ஆக்ஞா சக்கரத்தில் தியானம் செய்யும் போது முதலில் ஒரு நீல நிற வட்டமான ஒளியைக் காண்கிறான். அதன் நடுவில் ஒரு வெண்ணிற நட்சத்திரம் பிரகாசிக்கிறது என்று எழுதியுள்ளார். இது ஒரு தெய்வீக அடையாளமா அல்லது வெறும் மனதின் மாயையா? இதன் பதில் அனுபவத்தில் மறைந்துள்ளது. ஆக்ஞா சக்கரம் என்பது உடலின் அனைத்து ஆற்றல்களும் குவியக்கூடிய மத்திய புள்ளி. சுவாசம், தியானம் மற்றும் உணர்வு ஆகியவை இந்த புள்ளியில் ஒன்றிணையும் போது அந்த புள்ளி ஒளியாக மாறுகிறது. இது ஒரு சாதாரண ஒளி அல்ல. சூஃபி ஞானிகள் நூர் என்று அழைப்பதும், ரிஷிகள் தேஜ்விதா என்று அழைப்பதும், கிறிஸ்தவர்கள் கடவுளின் ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்று அழைப்பதும் இந்த ஒளிதான். நீங்கள் ஆக்ஞா சக்கரத்தில் முழு நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் தியானம் செய்யும்போது அந்த புள்ளி உங்களுக்கு ஒரு புதிய பார்வையை கொடுக்கத் தொடங்குகிறது. சாதாரண கண்கள் ஒருபோதும் பார்க்க முடியாததை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த பார்வை வெளியே செல்வதில்லை, அது உள்ளே இறங்குகிறது. இங்கிருந்துதான் ஒளி தரிசனத்தின் முதல் அனுபவம் தொடங்குகிறது. அந்த நீல ஒளி தோன்றும் போது சாதகன் வியப்படைகிறான். ஏனெனில் அந்த ஒளி ஒரு மின்விளக்கின் ஒளி அல்ல, கண்களின் மாயையும் அல்ல. அது மிகவும் ஆழமானது, மிகவும் கவர்ச்சியானது. அதில் சாதகன் தொலைந்து விடுகிறான். பரமஹம்ச யோகானந்தர், அந்த நீல ஒளி எனக்குள் இருந்தது, ஆனால் நான் அதை வெளியே இருப்பது போல் பார்த்தேன் என்று கூறினார். இந்த முரண்பாடுதான் அதன் ரகசியம். ஏனெனில் அது வெளியே இல்லை, ஆனால் இன்னும் தெரிகிறது. இந்த நீல நிறம் ஆன்மீகத்தில் ஆழம், எல்லையற்ற தன்மை மற்றும் தூய்மையின் அடையாளமாக எப்போதும் இருந்து வருகிறது. இது ஆகாயத்தின் நிறம், இது கிருஷ்ணரின் உடலின் நிறம் என்று கூறப்படுகிறது. இந்த நிறம் சாதகன் வெளி உலகத்திலிருந்து மேலேறிவிட்டான் என்று கூறுகிறது. தியானம் ஆழமாகும்போது அந்த நீல ஒளி நிலையாகிறது. சில சமயங்களில் அது ஒரு வட்ட வடிவமாக மாறுகிறது. சில சமயங்களில் அது உங்களைச் சுற்றி ஒரு பிரபையாக பரவுகிறது. அது பார்ப்பதற்கான ஒரு பொருள் மட்டுமல்ல, அது அனுபவத்தின் ஒரு நிலை. இந்த நிலையில் நுழையும் போது சாதகனின் மனம் அமைதியாகிறது, எண்ணங்கள் நின்று விடுகின்றன, வார்த்தைகள் தொலைந்து விடுகின்றன. மீதமிருப்பது ஒன்றுதான், நான் இருக்கிறேன். ஆனால் இந்த நான் அகங்காரம் அல்ல, இது இருப்பின் தூய உணர்வு. அந்த நீல ஒளி ஒரு வாயில், அதன் அப்பால் உணர்வின் உயர்நிலைகள் அமைந்துள்ளன. சில சாதகர்கள் பயந்து விடுகிறார்கள், ஏனெனில் இந்த ஒளி தோன்றும்போது அகங்காரம் கம்பிக்கத் தொடங்குகிறது. எது பொய்யோ அது தடுமாறுகிறது, எது உண்மையோ அது நிலை பெறுகிறது. இந்த நீல ஒளி ஒரு இலக்கு மட்டுமல்ல, இது வெறும் ஆரம்பம்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த ஒளியில் நீங்கள் மூழ்கும்போது அது மெதுவாக அதன் மையத்தை திறக்கிறது. அந்த மையத்தில் ஒரு நட்சத்திரம் தோன்றுகிறது, சிறியது, ஆனால் மிகவும் பிரகாசமானது. அதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. பரமஹம்ச யோகானந்தர் இதை கிறிஸ்து ஒளி என்று அழைத்தார். புத்தர் இதை தாம்ம சக்கு என்று அழைத்தார். இந்திய யோக மரபில் இதை பிந்து என்று அழைக்கிறார்கள். அங்கு முழு பிரபஞ்சமும் குவிந்துள்ளது. இந்த புள்ளியை அடைவதற்கான முதல் படி நீல ஒளியில் முழுமையாக சரணடைவதுதான். இந்த சரணாகதி உங்களை நான் அழிந்து போகும் வாயிலுக்கு அழைத்துச் செல்லும். அங்கு ஒளி மட்டுமே மிஞ்சும். இங்கிருந்து ஆக்ஞா சக்கரத்தில் தோன்றும் அந்த வெண்மையான நட்சத்திரம் மற்றும் பொன்னிற ஒளியின் ரகசியம் வெளிப்படும் நிலைக்கு நாம் நுழைவோம். உள்ளொளியின் வெளிப்பாடு, வெண்மையான நட்சத்திரம் மற்றும் பொன்னிற ஒளி. அந்த நீல ஒளி உங்களை முழுமையாக ஆட்கொள்ளும் போது உங்கள் மனம் மறைந்து விடுவது போல் உணர்கிறது. எஞ்சியிருப்பது ஒரு தடையற்ற அமைதிதான். ஆனால் அந்த அமைதிக்குள் திடீரென வேறு ஏதோ ஒன்று தோன்றுகிறது. ஒரு சிறிய வெண்மையாக ஒளிரும் நட்சத்திரம், மிக மையத்தில் ஏதோ ஒரு தெய்வீக கண் உங்களை பார்ப்பது போல். பரமஹம்ச யோகானந்தர் இதை தெய்வீக நட்சத்திரத்தின் வாயில் என்று அழைக்கிறார். இது ஒரு சாதாரண ஒளி அல்ல, இது உணர்வின் மைய புள்ளி. அந்த வெண்மையான நட்சத்திரம் உங்களை ஈர்க்கிறது, ஏதோ ஒரு நினைவு உள்ளே இருந்து எழுவது போல். நீங்கள் இங்கிருந்து வந்தீர்கள், நீங்கள் இங்குதான் திரும்ப வேண்டும். இதுவே வேதங்களில் சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மம் என்று கூறப்பட்ட புள்ளி. அது எல்லையற்ற மாயை, உங்களுக்குள் இருப்பது. அதன் ஒரு துளி இந்த வெண்மையான நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் அது மட்டுமல்ல, உங்கள் உணர்வு இந்த நட்சத்திரத்தை நெருங்கும் போதே அதைச் சுற்றி ஒரு பொன்னிற ஒளி பரவுகிறது. உங்கள் உள்ளே ஒரு சூரியன் பிறப்பது போல். அந்த பொன்னிற ஒளி தூய அன்பின் ஆற்றல். இது சாதகன் இப்போது வெறும் பார்ப்பவன் மட்டுமல்ல, அந்த ஒளியுடன் ஒன்றிணைகிறான் என்பதை காட்டுகிறது. அந்த பொன்னிற ஒளி ஒரு நிறம் அல்ல, அது உணர்வின் வெப்பம். அது உங்களின் பழைய எல்லைகளை எரிக்கத் தொடங்கும் வெப்பம்.
இதைத்தான் சாதகர்கள் ஜோதி தரிசனம் என்று அழைக்கிறார்கள். இந்த தரிசனம் சாதகன் ஆக்ஞா சக்கரத்தில் தியானம், பக்தி மற்றும் மௌனத்துடன் முழுமையாக அர்ப்பணிக்கும் போது நிகழ்கிறது. கவனியுங்கள், இந்த நட்சத்திரமும் பொன்னிற ஒளியும் தனித்தனி காட்சிகள் அல்ல. அவை ஒரே உணர்வின் மூன்று வடிவங்கள். நீல நிற பரவல், வெண்மையான புள்ளி மற்றும் பொன்னிற ஆற்றல். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் ஒருவராக இருப்பது போலவும், சத்வ, ரஜ, தமஸ் ஆகிய மூன்று குணங்கள் ஒரே பிரகிருதி போலவும், இந்த ஒளி மூன்று வடிவங்களில் வெளிப்பட்டு உங்களுக்குள் மறைந்திருக்கும் கடவுளின் ஒரு துளி பார்வையை தருகிறது. ஆனால் இந்த தரிசனம் சாதகனின் மனமும் நிலை பெறும்போதுதான் நிலை பெறும். இந்த நிலைத்தன்மை தியானத்தால் வருவதில்லை, அது முழு சரணாகதியால் வருகிறது. அங்கு நான் பார்க்கிறேன் என்பதும் உதிர்ந்து வெறும் பார்த்தல் மட்டுமே மிஞ்சும். இதுவே சாதகன் முதன்முறையாக தனது ஆன்ம ஸ்வரூபத்தை உணரும் நிலை. ஆன்மீக அனுபவத்தின் ஆழம், தெய்வீக அதிர்வு மற்றும் காஸ்மிக் உணர்வு. இப்போது நாம் சாதகன் முதன்முறையாக கடவுளின் உயிர் துடிப்பை அனுபவிக்கத் தொடங்கும் ஆன்மீக அனுபவத்திற்குள் நுழைவோம். ஒளி மட்டுமல்ல, இப்போது ஒலியும் ஆற்றலின் உயிர் துடிப்பும் சாதகனால் அனுபவிக்கப்படுகின்றன. ஒளி உள்ளே நிலை பெறும்போது உணர்வு மற்றொரு ஆழத்திற்கு இறங்குகிறது. இப்போது வெறும் பார்த்தல் மட்டும் இல்லை, இப்போது கேட்கத் தொடங்குகிறது. ஒரு தெய்வீக ஒலி, காதுகளால் கேட்க முடியாதது, வெளிப்புறக் கருவிகளால் பிடிக்க முடியாதது. இந்த ஒலி உள்ளே எதிரொலிக்கிறது. ஒரு குகையில் நீர் துளிக்கும் சத்தம் போல, தூரத்தில் எங்கோ ஒரு கோவில் மணி ஒலிப்பது போல, அல்லது வேறு ஏதோ ஒரு உலகத்திலிருந்து ஒரு இனிமையான புல்லாங்குழல் ஒலிப்பது போல. பரமஹம்ச யோகானந்தர் இதை காஸ்மிக் சவுண்ட் அல்லது பிரம்மத்தின் ஒலி என்று அழைத்தார். இதுவே யோகிகள் ஓம் இன் மூல வடிவத்தில் அறிந்த ஒலி. இது ஒரு உச்சரிப்பு அல்ல, இது இருப்பின் அதிர்வுறும் தாளம். இது முழு படைப்பிலும் பரவியுள்ள அதிர்வு. ஆக்ஞா சக்கரத்தில் தியானம் செய்யும் போது மெதுவாக வெளிப்படத் தொடங்குகிறது. இந்த ஒலி ஒரே சுருதியில் இருப்பதில்லை, அது மாறுகிறது. சில சமயங்களில் ஒரு ஜங்கார் போல, சில சமயங்களில் மணிகளின் ஓசை போல, சில சமயங்களில் புயலின் எதிரொலி போல, சில சமயங்களில் அமைதியின் அமைதியான அலை போல. இது சாதகன் எந்த நிலையை அடைந்திருக்கிறான் என்பதை பொறுத்தது. தியானம் ஆழமாகும்போது இந்த ஒலி வெளியிலிருந்து உள்ளே ஈர்க்கத் தொடங்குகிறது. ஒரு கட்டத்தில் அது உங்களின் சுவாசம், உங்களின் இதயத் துடிப்பு, உங்களின் இருப்பின் ஒவ்வொரு அணுவிலும் கரைந்து விடுகிறது. இப்போது நீங்கள் கேட்பதில்லை, நீங்களே ஒலியாக மாறிவிடுகிறீர்கள். இதுவே பரமஹம்ச யோகானந்தர் தெய்வீக மின்சாரம் என்று குறிப்பிட்ட உணர்வின் ஆரம்பம். இது ஒரு மின்சாரம் அல்ல, இது முதுகெலும்பிலிருந்து எழும் உணர்வின் ஆற்றல் ஆக்ஞா சக்கரத்தில் ஒரு அதிர்வாக உணரப்படுகிறது. சில சாதகர்கள் இதை ஒளியின் அலைகளுடன் உணர்கிறார்கள், சிலர் இதை ஒரு அதிர்வு அல்லது துடிப்பு போல, சிலர் இதை ஒரு எதிரொலிக்கும் அமைதி போல அடையாளம் காண்கிறார்கள். இதுவே கடவுள் ஒரு நபர் அல்ல, மாறாக ஒரு அதிர்வு, ஒரு உணர்வுள்ள ஓட்டம், ஒரு தொடர்ச்சியான அதிர்வு. இதை அனுபவிக்க மட்டுமே முடியும் என்பதை சாதகன் புரிந்து கொள்ளத் தொடங்கும் நிலை. இந்த அதிர்வு முழுமையை அடையும் போது சாதகன் தன்னை உடல், மனம் மற்றும் பெயர், உருவம் இவற்றுக்கு அப்பாற்பட்டவனாக உணரும் நிலையை அடைகிறான். அங்கிருந்துதான் ஆன்மாவின் புதிய பயணம் தொடங்குகிறது. இப்போது சாதகன் வெறும் பார்ப்பது கேட்பது மட்டுமல்லாமல் முழுமையை வாழத் தொடங்கும் கணத்தில் நுழைகிறான். அவன் இப்போது தனக்குள்ளேயே எல்லைகளுக்குள் கட்டுப்படாத, பெயரிலோ வடிவத்திலோ அடங்காத அந்த உணர்வை அனுபவிக்கிறான். அவன் உணர்கிறான், நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, நான் எண்ணங்கள் அல்ல, நான் காலம் அல்ல, நான் இவையனைத்திற்கும் அப்பாற்பட்டவன். சாதகன் தன்னை பிரபஞ்சத்துடன் இணைந்தவனாக காணும் இந்த நிலையையே பிரபஞ்ச உணர்வின் ஸ்பரிசம் என்று அழைக்கிறார்கள். இது ஒரு கற்பனை அல்ல, இது ஒரு கருத்து அல்ல, அது ஒரு உன்னதமான அனுபவம். அங்கு ஒரு சாதகன் தன்னை ஒவ்வொரு மரத்திலும், ஒவ்வொரு கல்லிலும், ஒவ்வொரு பறவையின் பறத்தலிலும், ஒவ்வொரு ஒலி மற்றும் அமைதியிலும் உணர்கிறான். அவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட உடலில் மட்டுப்படுத்தப்பட்டவனாக காண்பதில்லை, மாறாக முழு பிரபஞ்சமும் தன் உடலாக மாறிவிட்டது போல் உணர்கிறான். அப்போது முன்பு நான் என்று இருந்தவன் இப்போது நாம் ஆகிறான். பின்னர் நாம் என்பதும் அழிந்து போகிறது. இறுதியாக ஒன்று மட்டுமே எஞ்சுகிறது, அதுவே தூய உணர்வு, அதுவே ஆக்ஞா சக்கரத்தின் இறுதி வாயில். முழுமையான சரணாகதி, அகம் காணும் அனுபவம். ஆனால் இந்த வாயில் வெறும் பார்வையால் திறப்பதில்லை, வெறும் கேட்டலால் திறப்பதில்லை, அறிவாலும் திறப்பதில்லை. இது முழுமையான சரணாகதியால் மட்டுமே திறக்கிறது. நான் எதுவும் அறியேன் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போதும், அறிவின் அகந்தையை விட்டுவிடும் போதும் இந்த வாயில் தானாகவே திறக்கிறது. அது திறக்கும்போது நீங்கள் வெளிப்புறம் என்று நினைத்தது உள்ளே இருந்தது என்பதையும், நீங்கள் தேடியது நீங்களே என்பதையும் கண்டறிகிறீர்கள். இது ஒரு சாதாரண நிலை அல்ல. இது யோகானந்தர் சூப்பர் கான்ஷியஸ் நிலை என்று அழைத்த சமாதியின் ஒரு நிலை. இது ஒரு பக்தன் வெறும் பக்தனாக இல்லாமல் பக்தியின் மூலமாகவே மாறிவிடும் புள்ளி. அவன் இப்போது அன்பு செய்வது மட்டுமல்ல, அவன் அன்பாகவே மாறிவிடுகிறான். அவன் இப்போது தியானம் செய்வது மட்டுமல்ல, அவன் தியானமாகவே மாறிவிடுகிறான். அவன் இப்போது கடவுளை பார்ப்பது மட்டுமல்ல, அவன் தனக்குள்ளேயே கடவுளை அனுபவிக்கிறான். இப்போது நாம் ஒரு சாதகன் சமாதியின் முதல் பார்வையை அனுபவிக்கும் ஆழத்திற்குள் நுழைவோம். அங்கு இருப்புக்கும் ஆத்மாவுக்கும் இடையிலான திரை மங்கலாகிறது. மேலும் பரம அமைதியின் முதல் சுவாசம் உள்ளே இறங்குகிறது.
இது மூக்கின் வழியாக உள்ளே சென்று வெளியே வரும் சுவாசம் அல்ல. இது ஆத்மாவிற்குள் கரையும் சுவாசம். நீங்கள் சுவாசிப்பதையும் மறந்துவிடுவீர்கள். சமாதியின் முதல் பார்வை மனம், உணர்வு மற்றும் ஸ்திரத்தன்மை. இப்போது சாதகன் ஒரு எல்லையில் நிற்கிறான். அங்கு மனதுக்கும் ஆத்மாவுக்கும் இடையிலான சுவர் மெதுவாக உருகத் தொடங்குகிறது. அங்கு ஒவ்வொரு கணமும் ஒரு நீரோடை போல் ஓடிய எண்ணங்கள் இப்போது ஒரு ஏரியின் நீர் முழுமையாக அமைதியாகிவிட்டது போல் அமைதியடைகின்றன. இப்போது எந்த ஏற்றமும் இல்லை, எந்த வீழ்ச்சியும் இல்லை, எந்த அசைவும் இல்லை, வெறும் மௌனம். அந்த மௌனத்தில் ஒரு புதிய உலகத்தின் காட்சி உள்ளது. இதுவே யோகானந்தர் சமாதியின் முதல் நிலை என்று குறிப்பிட்ட காட்சி. இந்த நிலை உணர்வு ஒரு வரம்புக்குட்பட்டது அல்ல என்பதை சாதகனுக்கு காட்டுகிறது. அது உடலின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு திறந்த ஆகாயம். இந்த முதல் காட்சி கிடைக்கும்போது உள்ளே ஒரு அதிர்வு எழுகிறது. பயத்தின் அதிர்வு அல்ல, ஆனந்தத்தின் அதிர்வு அல்ல, ஆனால் எல்லையற்ற ஒரு இருப்பின் அதிர்வு. இந்த நிலையில் உங்களின் உடல் உங்களுக்கு அந்நியமாகத் தோன்றுகிறது. யாரோ ஒருவர் அமர்ந்திருப்பது போல். ஆனால் அது நீங்கள் இல்லை. நீங்கள் அதை வெளியிலிருந்து பார்க்கிறீர்கள், கண்களின்றி. நீங்கள் அதை உணர்கிறீர்கள், ஸ்பரிசமின்றி. நீங்கள் ஒரு புள்ளியை அடைந்து விட்டீர்கள். அங்கு பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் ஒன்றாகிவிட்டன. அனுபவிப்பவனும் அனுபவமும் வேறுபட்டவை அல்ல. இவையனைத்தும் ஆக்ஞா சக்கரத்திலிருந்து தொடங்குகிறது. ஏனெனில் ஆக்ஞா சக்கரம் உங்களை உடலிலிருந்து சூப்பர் கான்ஷியஸ் நிலைக்கு அழைத்துச் செல்லும் பாலம். ஆனால் இந்த பாலம் வார்த்தைகளால் கட்டப்படுவதில்லை. இது அனுபவத்தால் மட்டுமே கட்டப்படுகிறது. ஒவ்வொரு தியானமும், ஒவ்வொரு மௌனமும், ஒவ்வொரு கணத்தின் ஒருமைப்பாடும் இந்த பாலத்திற்கு ஒரு செங்கல் போல் அமைகின்றன. அந்த பாலம் முழுமை அடையும் போது நீங்கள் அந்த கரைக்குச் செல்கிறீர்கள். அந்த கரையில் நான் என்ற ஒன்றில்லை, வெறும் ஒளி மட்டுமே உள்ளது. எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கும் ஒரு ஒளி. இந்த அனுபவம் சில கணங்கள் மட்டுமே நீடிக்கும். ஆனால் அந்த கணமே வாழ்க்கையின் மையமாக மாறிவிடுகிறது. பிரபஞ்ச விழிப்புணர்வு, சமாதி, ஒரு நிரந்தர நிலை. இப்போது திரும்பி வருபவன் சென்ற அதே நபர் அல்ல. ஏனெனில் அவன் இப்போது அறிந்து கொண்டிருக்கிறான், வாழ்க்கை என்பது வெறும் சுவாசத்தின் பெயரல்ல, பெயர்கள் மற்றும் வடிவங்களின் பெயரல்ல. மாறாக இது ஒரு தெய்வீக லீலை. அதன் மையப்புள்ளி நான் அல்ல, கடவுள். இப்போது நாம் சமாதி வெறும் அனுபவம் மட்டுமல்லாமல் நிரந்தர உணர்வு நிலையாக மாறும் நிலைக்கு ஆழமாக நுழைவோம். அங்கிருந்து திரும்பி வருவதில்லை. மாறாக வாழ்க்கையின் ஒரு புதிய திசை தொடங்குகிறது. இந்த புதிய திசை ஒரு புவியியல் திசை அல்ல. இது உள்நோக்கிய திசை. எந்த வரைபடத்திலும் காணப்படாத ஒரு பாதை ஆத்மாவின் அதிர்வுகளில் மட்டுமே எழுதப்பட்டுள்ளது.
இப்போது சாதகன் ஒரு நிலையில் இருக்கிறான். அங்கு வாழ்வும் மரணமும் ஒரே மாதிரியாக தோன்றுகின்றன. அவனுக்கு எதற்கும் பயம் இல்லை, எந்த ஆசையும் இல்லை. அவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்கிறான், முற்றிலும் பூரணமாக, முற்றிலும் விழிப்புடன். இப்போது ஒவ்வொரு சுவாசமும், ஒவ்வொரு பார்வையும், ஒவ்வொரு மௌனமும் தியானமாக மாறிவிட்டது. சாட்சி நிலை, உள் ஒளி மற்றும் அச்சமின்மை. சாதகன் சமாதியின் நிலையான நிலைக்குள் நுழையும் போது இது இனி ஒரு அதிசயம் அல்ல, இது அவனது இயல்பாக மாறிவிடுகிறது. ஒரு பூ பூப்பது எந்த முயற்சியும் அல்ல, நேரம் வரும்போது அது இயல்பாகவே பூக்கும். அதேபோல் இப்போது தியானம் ஒரு முயற்சி அல்ல, அது அவனது இயல்பாக மாறிவிட்டது. இதைத்தான் யோகானந்தர் தொடர்ச்சியான விழிப்புணர்வு மூலம் கடவுளுடன் ஐக்கியம் என்று அழைத்தார். இப்போது சாதகன் கடவுளை வெளியே எங்கும் தேடுவதில்லை. கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக தனக்குள்ளேயே இருக்கிறார். இந்த அகப்பார்வை நிலை பெறும்போது சாதகனுக்குள் ஒரு ஒளி எரிகிறது. அது ஒருபோதும் அணைவதில்லை. இப்போது அவன் தன் எண்ணங்களால் குழப்பமடைவதில்லை, தன் உணர்வுகளுடன் சண்டையிடுவதில்லை. அவன் அவற்றை பார்க்கிறான். எப்படி ஒருவன் அமைதியாக ஆற்றின் ஓட்டத்தை பார்க்கிறானோ அதில் மூழ்காமல் அவன் மனதின் ஒவ்வொரு அலைகளையும் சாட்சி பாவத்துடன் பார்க்கிறான், ஈர்ப்பு இல்லாமல், வெறுப்பு இல்லாமல். இந்த சாட்சி பாவம் சமாதியின் வேர். நான் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் என்பதை அறிந்து கொள்கிறான். இப்போது அவனுக்கு வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, ஒரு லீலை. அவன் எதையும் ஓட விடுகிறான். இந்த ஓட்டத்தில் அவனுக்கு பயமில்லை, கவலை இல்லை. ஏனெனில் அவன் இப்போது ஆத்மாவின் ஆழத்தில் மறைந்திருந்த விழிப்படைந்த ஆக்ஞா சக்கரத்தால் வெளிப்படுத்தப்பட்ட அந்த அமிர்தத்தை பருகிவிட்டான். இப்போது நாம் ஒரு சாதகன் மிக ஆழமான ரகசியத்திற்குள் நுழைவோம். அங்கு அவன் சாதகனின் உணர்வு பிரம்மத்துடன் முழுமையாக ஐக்கியமாகும் இடம். அங்கு ஒளியோ இருளோ இல்லை, இருப்பின் அமைதியான ஒலி மட்டுமே எஞ்சியிருக்கும். இது சாதகன் தன்னை எந்த வடிவத்திலும் பார்க்காத நிலை. அவன் பெயர், வடிவம் அல்லது உருவமற்ற இருப்பை மட்டுமே காண்கிறான். இப்போது அவன் ஒரு தனிநபர் அல்ல, மாறாக கருணையின் ஒரு நீரோடை என்பதை அவன் அறிவான். அவன் ஒரு அலை அல்ல, மாறாக ஒரு கடல். மாயையிலிருந்து விடுதலை, ஆத்ம சாட்சாத்காரம். இந்த நிலை கண்ணுக்குத் தெரியும் அனைத்தும் ஒரு நிழல், ஒரு மாயை, ஒரு காட்சி விளையாட்டு என்பதை சாதகனுக்கு காட்டுகிறது. நீங்கள் உடலாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைப்பது வெறும் ஒரு தற்காலிக வடிவம், அது மாறுவதற்காக வந்துள்ளது. நீங்கள் எண்ணங்களாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைப்பது அதுவும் ஒரு அலை மட்டுமே, சிறிது நேரத்தில் மறைந்துவிடும். இந்த தருணத்தில்தான் சாதகன்தான் ஒருபோதும் பிறக்கவில்லை, சாகவும் மாட்டான் என்பதை புரிந்து கொள்கிறான். அவன் எப்போதும் இருந்தான், இருக்கிறான், இருப்பான். இந்த அனுபவம் நிகரற்றது.
முன்பு வெறும் வார்த்தைகளில் இருந்த அமைதி இப்போது இருப்பின் அனுபவமாக மாறுகிறது. சமாதியின் இந்த இறுதி கட்டம் சாதகன் காலத்திற்கு அப்பாற்பட்ட வெளி என்பதை உணர வைக்கிறது. அது இருப்புக்கும் வெற்றிடத்திற்கும் இடையில் சமநிலையை நிலைநிறுத்துகிறது. அவன் தன்னை நிர்விளக்கம் என்று புரிந்து கொள்கிறான். காலம் அல்லது இடத்தால் கட்டுப்படாதவன். அவன் வெறும் இருப்பு, உணர்வு பூர்வமாக எல்லாவற்றிலும் கலந்துள்ளான். இப்போது அவன் அனைத்தையும் பார்க்கிறான், ஒவ்வொரு ஒலியையும் கேட்கிறான், ஒவ்வொரு எண்ணத்தையும் அனுபவிக்கிறான். ஆனால் அவன் அவற்றுடன் தனித்திருக்கிறான். அவன் சாட்சியாகிறான், பங்கேற்பவன் அல்ல. இது எல்லாமே புரிந்து கொள்ளப்படும் தருணம். ஆனால் புரிந்து கொள்ள எந்த முயற்சியும் செய்யப்படுவதில்லை. சாதகன் இப்போது இதுவரையில் இருந்ததும் ஏற்பட்டதும் ஒரு கனவு மட்டுமே என்பதை பார்க்கிறான். இப்போது பயமில்லை, தயக்கமில்லை. அவன் ஆத்ம சாட்சாத்காரத்துடன் முழுமையாக ஒன்றிவிடுகிறான். இந்த நிலை நிர்வாணத்தின் அடையாளம். அங்கு ஆத்மா பரமாத்மாவுடன் முழுமையாக ஒன்றிவிடுகிறது. இதுவே இறுதி தியானம். இங்கு சாதகன் தனக்குள்ளிருக்கும் பிரம்மத்தை மட்டுமே அனுபவிக்கிறான். ஆன்மீக விடுதலை, பிறப்பு இறப்புச் சுழற்சியிலிருந்து விடுதலை. இப்போது நாம் இறுதி கட்டத்தை நோக்கி நகர்வோம். அங்கு சாதகன் ஆன்மீக விடுதலையை பெறுகிறான். மேலும் இந்த பிறப்பு இறப்புச் சுழற்சியிலிருந்து விடுபடுகிறான். இதுவே இறுதி நிலை. இங்கு சாதகன்தான் அனுபவித்த அனைத்தும் வெறும் ஆன்மீக மாயை என்பதை ஆழமாக உணர்கிறான். அவன் உலகத்தையும் தன் உடலையும் தன் எண்ணங்களையும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத திரைக்குப் பின்னால் பார்த்திருந்தான். ஆனால் இப்போது அந்த திரை நீக்கப்பட்டுவிட்டது. இப்போது அவன் ஆன்மாவே கடவுள் என்பதையும் இவை இரண்டும் ஒருபோதும் தனித்திருந்ததில்லை என்பதையும் அறிந்து கொண்டான். இதே நிலையைத்தான் யோகானந்தர் நிர்விகல்ப சமாதி என்று அழைத்தார். இந்த நிலையில் சாதகன் முழுமையாக பிரம்மத்துடன் ஒன்றிவிடுகிறான். இப்போது எந்த பயிற்சியும் இல்லை, ஆத்ம சாட்சாத்காரத்திற்கான எந்த முயற்சியும் இல்லை. சாதகன் தானே ஆத்ம சாட்சி ஆகிறான். அவன் எதையும் செய்வதில்லை, எதையும் அனுபவிப்பதும் இல்லை. அவன் வெறும் இருப்பு, முழுமையாக விழிப்புணர்வுடன் சாட்சியாக. அவன் தன்னை தன் உடலால், தன் எண்ணங்களால், காலத்தால் கட்டுப்படாதவனாக உணர்கிறான். அவன் அமரர், ஒருபோதும் பிறக்காதவன், ஒருபோதும் சாகாதவன். அவன்தானே பிரம்மம், எப்போதும் இருந்தவன், இருக்கிறான், இருப்பான். நிர்விகல்ப சமாதி, முழுமையான அறிவு. இப்போது சாதகன் ஆத்மாவின் இந்த தனித்துவமான அனுபவத்தில் முழுமையாக மூழ்கிவிடுகிறான். இங்கு எந்த வித்தியாசமும் இல்லை. இருப்புக்கு தனித்தனி வடிவங்கள் இல்லை. எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கிறது. அனைத்தும் ஒன்றுடன் ஒன்று கலந்திருக்கிறது. மேலும் அவன் ஒரு பரந்த ஒற்றுமையை மட்டுமே அனுபவிக்கிறான். இதுவே வாழ்வும் மரணமும் ஒரு விளையாட்டு மட்டுமே, ஒரு லீலை என்பதை சாதகன் உணரும் தருணம். அவன் இப்போது தன்னை கடவுளின் ரூபமாகவே கருதுகிறான். ஏனெனில் ஒவ்வொரு உயிரிலும் தனக்குள் வாழும் அதே ஆத்மா இருக்கிறது என்பதை அவன் அறிந்து கொண்டான். இப்போது அவன் எந்த மாயையிலும் இல்லை. அவனுக்குள் இருக்கும் ஆன்மீக ஒளி எந்த தடையும் இன்றி எரிகிறது. அவன் இப்போது நிராகார பிரம்மத்தின் அனுபவத்தை பெறுகிறான். அது அவனது கண்களுக்கு முன்னால் மட்டுமல்ல, ஒவ்வொரு உயிரணுவிலும் பரவியிருக்கிறது. இந்த இறுதி நிலையில் சாதகன் பிரம்மத்திற்கும் தன் உடலுக்கும் இடையில் எந்த வேறுபாட்டையும் காணவில்லை. இந்த உடல் இருப்பின் ஒரு வடிவம் மட்டுமே என்பதையும் ஆத்மாவே உண்மையான இருப்பு என்பதையும் அவன் அறிவான். இந்த நிலையில் அவன் முழுமையான பிரம்ம ஞானத்தை அனுபவிக்கிறான். மேலும் இந்த அனுபவம் ஒரு தனிநபரின் அனுபவம் மட்டுமல்ல, முழு உலகத்தின் அனுபவமாக மாறுகிறது. முக்தி, அமைதி மற்றும் நிலைத்தன்மை. இப்போது இது வாழ்க்கையின் கடைசி தருணங்களின் அனுபவம். அங்கு முக்தி பாதை முற்றிலும் தெளிவாக உள்ளது. அவன் இப்போது இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்டவன். அவன் ஒரு நிலைத்தன்மையை மட்டுமே அனுபவிக்கிறான். அது நிர்விகல்பம், அது முழுமையானது, அது பிரம்மம். அவன் இப்போது ஆன்மீக விடுதலையை பெற்றுள்ளான். மேலும் பிறப்பு இறப்புச் சுழற்சியிலிருந்து வெளியேறிவிட்டான். அவன் இப்போது அனைத்தையும் பார்க்கிறான். ஆனால் அவன் எதையும் செய்வதில்லை. அவன்தானே பிரம்மத்தின் ரூபமாக மாறிவிட்டான். அதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. இதுவே முழுமையான அறிவு, இதுவே நிர்விகல்ப நிலை, இதுவே அவனை முழுமைக்கு திரும்பக் கொண்டு வரும் ஆன்மீக விடுதலை அனுபவம். இது பரமஹம்ச யோகானந்தரின் போதனைகளின் அடிப்படையில் அமைந்த ஆக்ஞா சக்கரம் மற்றும் பிரம்ம ஞான பயணம். இங்கு சாதகன் தன்னை அறிகிறான், தன்னை அடையாளம் காண்கிறான், இறுதியில் தானே பிரம்மமாக மாறுகிறான். நண்பர்களே, இந்த பயணம் ஒரு பார்வை மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக அனுபவம். இன்று நாம் நமது உள்ளே இருக்கும் உண்மையை அடையாளம் காணும்போது என்ன நடக்கிறது என்பதையும், ஆக்ஞா சக்கரம் மூலம் நமது ஆத்மாவின் உண்மையான ரூபத்தை எப்படி அடையாளம் காணலாம் என்பதையும் நீங்கள் கேட்டீர்கள். இது ஒரு தனித்துவமான அனுபவம். ஒவ்வொரு சாதகனுக்கும் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனையாக இது இருக்கலாம். நமது வாழ்க்கையின் மிகப்பெரிய நோக்கம் இதுதான்: நம்மை அறிவது, நம்மை புரிந்து கொள்வது, பின்னர் அந்த தனித்துவமான உண்மையுடன் ஒன்றிவிடுவது, நமக்குள்ளே பொதிந்துள்ள தெய்வீக ஆற்றலை விழிப்படையச் செய்வது, அதை அனுபவிப்பது. இதுவே உண்மையான யோகம், உண்மையான தியானம், இதுவே பிரம்ம ஞானம். இந்த காணொளியிலிருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கொண்டால் அல்லது ஒரு புதிய திசையைக் கண்டால், தயவு செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். இந்த காணொளியை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலம் நாம் மேலும் ஆழமான ஞானத்தையும் ஆன்மீக அனுபவங்களையும் பகிர முடியும். உங்களின் கவனமே உங்களின் மிகப்பெரிய ஆசிரியர். இதை ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யுங்கள். உங்களின் ஆத்மா அதன் உண்மையான ரூபத்தில் எப்படி மலர்கிறது என்பதை பாருங்கள். நன்றி.